Doctor Sankar சு நாராயணன் சார், நான் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்கள் ஒரு கல்வியாளராக நான் ஏற்கனவே சொன்ன விவகாரங்கள், பிஎம் ஸ்ரீ திட்டம், இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். எங்கே என்ன சிக்கல் இருக்கிறது? அரசியல்வாதிகள் ரெண்டு தரப்பிலும் அரசியல் செய்கிறார்களா அல்லது யாரிடம் என்ன குறை? உங்களின் பார்வையில் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்?
சார் வணக்கம். ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த கடந்த நீங்க சொன்னது மாதிரிதான் இந்த எஸ்எஸ்ஏங்கிறது சர்வ சிக்ஷா அபியான் அப்படிங்கிற மூலம் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இருக்குது. அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற திட்டத்துல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மத்திய அரசு பங்களிப்பை கொடுக்கும். அதுக்கு சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டு சில மாடிபிகேஷன் பண்ணி கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டென்டேட்டிவ்லி இந்த month of September seventh September ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பிஎம் ஸ்ரீ அதுவும் இந்த சமக்ர சிக்ஷானோட சேர்ந்து மெர்ஜ் பண்ணி ஒரு கம்ப்ளீட் ஒரு கேப்சூல் மாதிரி வந்து வச்சுட்டாங்க. அப்போ அதுல யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு வில்லிங்னஸ் லெட்டர் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வில்லிங்னஸ் லெட்டருக்கு நம்மள முன்னாள் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு Sanjay Kumar I A S, secretary of government of India, department of school எஜுகேஷனுக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. தமிழகம் தமிழகத்தினுடைய ஒரு கல்வி செக்ரட்டரி செக்ரட்டரி லெவலில் உடைய ஒரு கல்வி டிபார்ட்மெண்ட் ஒரு கமிட்டி போட்டு அந்த பரிந்துரையின்படி நாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம், உங்களுடைய பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு சைன், ஒரு ஒரு தலைமைச் செயலாளர் கையெழுத்து போட்டு ஒரு கடிதம் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப மத்திய அரசு என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, இந்த எஸ்எஸ்சியினுடைய நம்ம பிஎம் ஸ்ரீயும் சேர்த்து அந்த ஃபண்டை தான் நம்மளுக்கு tamil nadu கொடுக்க முடியும், அவங்க பிஎம் ஸ்ரீயோட சேர்ந்துட்டாங்க. This is no, we cannot separate now S S A and P M Shri because those states are willing to join P M Shri. அவங்களுக்கு அந்த ரெண்டு ஃபண்டுமே மெர்ஜ் ஆயிரும், செப்பரேட்டா வராது. அப்படிதான் அவங்களுடைய பாலிசி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இதுல வந்து பஞ்சாப் அண்ட் டெல்லி அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய ஆம் ஆத்மி ஆளக்கூடிய மாநிலத்துல நீங்க சொல்லக்கூடிய கான்செப்ட்லயே நாங்க ஸ்கூல் ஆஃப் எமினன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பள்ளிகள்ல வந்து மாநில அரசு திட்டத்துல வச்சிருக்கிறோம், அதனால நாங்க we are not willing to join அப்படின்னு அவங்க நேரடியாகவே எங்களுடைய இணைய மாட்டோம்ங்கிற கொள்கையை சொல்லிட்டாங்க. அப்புறம் West Bengal and Kerala and Tamil Nadu இந்த மூன்று மாநிலங்களும் ஒரு மதில் மேல் பூனை மாதிரி சரியான பதிலை சொல்லாம இருந்ததுனால அவங்க வந்து இப்ப என்ன சொல்றாங்க, ஒரு தலைமைச் செயலாளர் நாங்க சேருவோம்னு ஒரு கடிதம் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த எஸ்எஸ்ஏவும் பிஎம் ஸ்ரீயும் மெர்ஜ் பண்ண ஃபண்டு தான் நாங்க ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாத ஒரு திட்டத்துக்கு நாங்க ஃபண்டை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த வாதம் வந்து மிக சரியான வாதம். அப்ப தமிழக அரசு வந்து முதலமைச்சருடைய பார்வைக்கோ கல்வி அமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல் முன்னாள் தலைமைச் செயலாளர் இந்த கடிதத்தை அனுப்புனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
கரெக்ட் கரெக்ட்
அப்ப முதலமைச்சர் அன்னைக்கு நீங்க அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேண்டாம்னு சொல்றாரா அப்படிங்கிற பார்வை மக்கள் மத்தியில வரும். அப்போ இப்ப எப்போ கமிட்டி அமைச்சாங்க, அந்த கடிதத்துல நாங்கள் வந்து ஒரு எஜுகேஷன் செக்ரட்டரி தலைமையில ஒரு கமிட்டி அமைப்போம், அந்த கமிட்டியினுடைய பரிந்துரையை ஏற்று நாங்க ஜாயின் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அப்ப இப்ப கமிட்டி அமைச்சாங்களா அமைக்கலையா நம்மளுக்கு தெரியாது. கமிட்டி என்ன பரிந்துரை கொடுத்தது, there is no evidence. இப்போ இப்ப நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃபண்டை மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல எந்த விதத்துலயும் நியாயம் கிடையாது. அது அப்ப நீங்க ஒரு சொல்றது ஒண்ணு, அதுக்கு முரணாக செயல்பட்டுட்டு நீங்க ஃபண்டை மட்டும் கேட்டானா கண்டிப்பா மத்திய அரசு கொஸ்டின்ஸ் கேட்க ரைட்ஸ் இருக்கு.
சரி.
The central government has full rights to ask all the question to state government.
சரி, டாக்டர் சங்கர் நாராயணன் சார், உங்களுக்கான விஷயம் என்னன்னா, இப்போ சார், இப்போ நம்ம அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்டு வெள்ளை அறிக்கை சம்மந்தப்பட்டு பத்து விஷயங்கள்லாம் நம்ம பேசினோம். இப்போ நான் உங்கள்கிட்ட வைக்க போகிற கேள்வி, நீங்கள் ஒரு ஆய்வாளர், ஒரு ஒரு டாக்டர், கல்வித்துறையை பற்றி சர்வதேச அளவில் நிறைய புரிதல் உண்டு. சர்வதேச அளவில் நமக்கான கல்வி தரம் இல்லையோ என்று கேட்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஆல் இண்டியா லெவலில் நம்முடைய ஒரு ஒரு அடிப்படையான அந்த அளவுகோல் இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டை இருந்தாலும் மற்ற மாநிலங்களிலும் இப்படி அரசியல் செய்வது, மத்திய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் டீவியேட் பண்ணது, it has been completely destruct, எப்படியான ஒரு அழிவை நோக்கி போகிறது, இப்படி ஒரு இணக்கம் இல்லாமல் ஒரு கன்கரண்ட் லிஸ்டில் இருந்து கொண்டு இப்படி செல்வது, ஒரு நீல பார்வையில் தொலைநோக்கு பார்வையில் என்ன நடக்கப் போகிறது? முதலமைச்சர் அவர்கள் பொய் சொல்கிறார்களா என்பதை நாம் கேட்டு தரவுகளோடு இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்திகளையும் நீங்களே சொல்லிவிட்டீர்கள். சிவதானு மீனா அவர்கள் அந்த க இதெல்லாம் அவங்க அக்ரிமெண்ட்டு சொன்னதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நம்முடைய பிள்ளைகளுடைய, தமிழ்நாட்டுடைய பிள்ளைகளுடைய தலையெழுத்து என்ன?
சார் ஆக்சுவலி இந்த ஏசர்னு ஒரு இருக்கு sir, annual status of educational report அப்படின்னு இருக்கு. ஏசர் என்னோட அறிக்கையை சொல்லுது, ஆஹ் தமிழகத்தினுடைய வெவ்வேறு கல்வி நிறுவனங்கள், அதாவது government school, government aided school எல்லாத்துலயுமே அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவருக்கு ஒரு மூன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு கணக்குகளை கூட போட தெரியல, ஒரு தமிழ்ல ஒரு சின்ன சென்டென்ஸ் கொடுத்தா கூட ரீட் பண்ண தெரியல. ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் மாணவர்களுக்கு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தாய்மொழியான தமிழில ஒரு சென்டென்ஸை ரீட் பண்ண தெரியல அப்படிலாம் கொடுத்திருக்கிறாங்க.
கரெக்ட்.
இப்ப நம்ம என்ன அச ஒரு ஸ்டேட் நம்மளுடைய மாநிலத்தினுடைய தாய்மொழியை நம்ம வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் போர்டு எக்ஸாம்ல வந்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் தமிழ் மொழியில ஃபெயில் ஆகிறாங்க.
ம் ம்
இதை நான் விவாதத்து வச்சாச்சுன்னா அவங்க சொல்றாங்க உத்தரப்பிரதேசல ஹிந்தியில ஃபெயில் ஆகுவா அப்படின்னு அவங்க அவங்க ஒரு எதிர்வாதம் வைக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன வந்து சொல்றோம், நம்ம கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல வந்து மற்ற மாநிலங்களோட நம்ம ஜாஸ்தி இருக்கும். அப்ப சில பேராமீட்டர்ஸ்ல நம்ம வந்து எதெல்லாம் நம்மளுக்கு சாதகமா இருக்கோ அதை மட்டும் நம்ம ப்ரொஜெக்ட் பண்றோம். எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமோ, எதெல்லாம் நம்ம வீக்கா இருக்கோமோ அதை பற்றி நம்ம ஒரி பண்றதே இல்லை.
அப்ப அதை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு எங்களுக்கு ஃபண்ட் கொடுக்கல, அது வரல. இப்போ தமிழக பட்ஜெட்ல நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு ஒதுக்குது. அப்புறம் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாயில தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் ஆசிரியர்களுடைய சம்பளத்துக்கே போகுதுன்னு கல்வி அமைச்சர் சொல்றாரு. அப்ப தமிழக அரசு அவங்களுடைய கொள்கைகளையும் திட்டங்களையும் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும். நம்ம எங்க லேப்ஸா இருக்கிறோம், எந்த இடத்துல நம்ம வந்து சரியா கவனிக்கல, அதுல போக்கஸ் பண்ணாம அதை மடை மாற்றி விட்டுட்டு எங்களுக்கு எங்க இந்த மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த பிஎம்சில சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் மத்திய அரசு கொடுக்கும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டேட் கவர்மெண்ட் போடணும். இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போயிருந்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மாடலை பாக்குறதுக்காக நிறைய ஸ்கூல் மாவட்டத்துக்குலாம் போயிருந்தார். அந்த அதெல்லாம் பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி அதே மாதிரி மாடல்ல தமிழகத்திலையும் நம்ம ஸ்கூலை உருவாக்க போறோம், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாதிரி பள்ளி உருவாக்க, அதை தாங்க பிஎம்சி சொல்லுது.
ம்
தமிழக முதலமைச்சர் டெல்லி போயிட்டு விசிட் பண்ணி வந்து அதே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்றக்கூடிய அந்த ஸ்கீமுக்கு தான் பிஎம் ஸ்ரீ வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ நீங்க அதையும் வேண்டாம்னு சொல்றீங்க. அப்போ வந்து what is your focus? அப்போ நீங்க எதை தான் சொல்ல விரும்புறீங்க? ஒண்ணு, you have your own ideas to implement and develop the மாணவர்களுடைய கல்வியோட தரத்தை உயர்த்துவதற்கு உங்களுக்கு சில கொள்கைகள் இருக்கணும். அல்லது வந்து மத்திய அரசினுடைய திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக you got support. Neither do this nor that. இது எதுவுமே இல்லாம you are going in, அதாவது பாதையும் தெரியாம எந்த வண்டியில போறோம்னு தெரியாம ஒரு தமிழகத்தினுடைய கல்வி வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏதோ சில பேராமீட்டர்ஸ் வந்து நம்ம நம்ம மாணவர்களுடைய தனித்திறமையால அச்சீவ் பண்ணா கூட அதுக்கு நம்ம கிரெடிட் எடுத்துக்கிறோம். அது நம்ம நம்ம வந்து சில ஏரியாஸ்ல வந்து we are ahead கல்வியில வந்து போறோம்னா அது மாணவர்கள் வந்து அவங்க சொந்த ஆர்வத்துல படிக்கணுங்கிற இதுல அவங்க போறாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தா ஒரு மாணவனுக்கு ஒரு ஒரு கணக்கு போட தெரியல, ஒரு கூட்டல் கணக்கு போட தெரியல, ஒரு வகுப்பல் தெரியல, பெருக்கல் தெரியல, அஞ்சாவது படிக்கிறான், தாய்மொழியான தமிழ்ல பேச தெரியல, இல்ல தெரியல. இப்ப அதுக்கு நம்ம what steps we are taking, அதுக்கு வந்து கேள்வி கேட்டா அது வந்து நீங்க வந்து நாங்க அவங்க ஒரு கேள்வி நம்ம திருப்பி கேட்கறாங்க. இதே எல்லா மாநிலத்திலயும் தான் இது மாதிரி இருக்கு. அப்போ நம்ம அப்ப நம்ம பெருமைப்படக்கூடாது இல்லையா? We are glorifying our self in some areas, but நிறைய ஏரியாஸ்ல நம்ம வந்து நிறைய லேக்கிங்கா இருக்கிறோம். அதை மறைக்கிறதுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை தூக்கி போட்டா அது மறந்து போயிடும். அந்த டெக்னிக் தான் எஜுகேஷனுக்கு பண்றாங்க. ஆனா இது மிகப்பெரிய தவறு. அதாவது மாணவருடைய எதிர்காலத்தோட அரசியல் பண்ணக்கூடாதுங்க. காங்கிரஸ் ஆளக்கூடிய நம்மளுடைய தெலுங்கானா, கர்நாடகாலாம் பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கிட்டாங்க சார். இப்போ Congress is big opponent party.
ம்
இப்போ நம்மளுடைய தெலுங்கானால அந்த காங்கிரஸ் ஆளக்கூடிய மாவட்டத்தை பிஎம் ஸ்ரீ அக்செப்டிங். அவங்களுக்கு எஜுகேஷன் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு தெளிவு இருக்கு. கர்நாடகால காங்கிரஸ் தான் ஆட்சி புரியுது, ஆப்போனன்ட் பார்ட்டி தான், அங்க அரசியல் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெளிவு இருக்கு.
பட் நம்ம தமிழகத்துல அரசியலை வந்து கல்வியோட கலக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பாலிசி வந்தாதான் தமிழக மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான கல்வி கிடைக்கும். இப்ப எல்லாத்துலயுமே அரசியல் பண்றாங்க, நீட்ல அரசியல் பண்றாங்க. இப்போ பிஎம்சில வந்து there is no மும்மொழி கொள்கை பத்தியே கிடையாதுங்க. It is only for increasing ஒரு லேப்ஸ், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, நல்ல ஒரு குடிநீர், நல்ல ஒரு கழிப்பிடம், அப்படி மாதிரி ஒரு மாடல் ஸ்கூல். மாடல் இப்போ தமிழ்நாட்டிலேயே வந்து முப்பத்தி நாலு கேந்திரிய வித்யாலய ஸ்கூல் வந்து பிஎம் ஸ்ரீ கேந்திரிய வித்யாலய ஸ்கூல்ஸ் இருக்கு. அவங்க அந்த already they are implementing the school the policies. அதே மாதிரி நம்ம தமிழகத்துல எத்தனையோ அரசு பள்ளிகள், மாதிரி பள்ளிகளா இருக்கு. சைதாப்பேட்டையில tamil nadu மாடல் ஸ்கூலும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இதையும் வந்து ஃபண்டை வாங்கிட்டு அழகா கொண்டு வரலாம். பட் அதுல அரசியல் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு கல்வியாளரா I cannot just அதுல ரொம்ப டீப்பா போக முடியாது. பட் மாணவர்களுடைய பெனிஃபிட்ஸ் வந்து இவங்களுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒரு அரசியல் மத்திய மாநில உறவு முறைகள்ல இவங்களுக்கு விரிசல் விழுறதுனால மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. You should not play with students education. You can play with different field, but கல்வியை ஒரு ஆயுதமா பயன்படுத்தக்கூடாது.
Correct. ரொம்ப சிறப்பு, ரொம்ப அழகா ஒரு உணர்வுபூர்வமாக பேசியிருக்கீங்க, ஒரு என்ன நடக்குது அப்படின்ட்டு. ரொம்ப நன்றி மிஸ்டர் சங்கர் நாராயணன்.